அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். இந்த கருவிலே திருவுடையான் என்கின்ற இந்த சொற்றொடரை நாம் கேட்போம். என்ன அர்த்தம் அதுக்கு என்று சொன்னால், பிறக்கும் போதே அவன் ஞானத்தோடு பிறந்திருக்கான்ப்பா என்று சொல்லுகின்றோம். உண்மைதானே? சில குழந்தைகள் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேயே பார்த்தா அவங்க ஈஸியாக பாட வரும். அவங்களுக்கு இசை மீது ஆர்வம் தானாக ஏற்படும். அதை பெரியவங்க கவனிப்பாங்க. பரவாயில்லையே, பையன் ரேடியோலேயோ டிவிலேயோ பாட்டு வந்தால் உன்னிப்பாக கேட்குறானே, அவனுக்கு இசையில் ஆர்வம் இருக்கு போல இருக்கு என்று கவனித்து அவனுக்கு இசை கற்றுக் கொடுக்க சிறு வயதிலேயே அவனுக்கு பாட வருகின்றது, அல்லது இசைக்கருவி இசைக்க வருகின்றது, ஞானம் பிரதிபலிக்கிறது. சைல்டு ப்ராடிஜி என்று ஆங்கிலத்தில் சொல்லுகின்றார்கள். கருவிலே திருவுடையவனாகின்றான். இளமையிலேயே அவன் தன்னுடைய அதீத திறமை வெளிப்படுத்துகின்றான். சில குழந்தைகள் ஓவியத்திலே சிறப்பாக இருக்கின்றன. சில குழந்தைகள் விஞ்ஞான அறிவை, அதாவது அவன் ஐந்தாவது படிக்கின்ற பொழுது அவன் பிஎஸ்சி எம்எஸ்சி படிப்புக்குரிய தொழில் விஷயங்களை எல்லாம் தீவிரமாக ஆராய்ந்து அறிந்து கொண்டவனாக இருப்பதை பார்க்கின்றோம். இப்படி நடப்பதற்கு காரணம் என்ன என்று யோசித்து பார்த்தால், விட்டகுறை தொட்டகுறை என்று சொல்வார்கள். அதாவது முற்பிறவியிலிருந்தே அவனுக்கு இந்த தேடல் இருந்து அந்த பிறவியிலே அது முழுமையாக கிடைக்காத காரணத்தினாலே இந்த பிறவியில் அந்த தாக்கம் தொடர்கிறது என்று சொல்லுகின்றார்கள். அப்படித்தானே ராமானுஜர், கணித மேதை ராமானுஜர், அவருக்கு அம்பாள் அருளினால் அவர் கண்ணை மூடிக்கொண்டிருக்கின்ற பொழுது எண்ணற்ற கணக்கு சூத்திரங்கள் மனதிலே தோன்றுமாம். அதையெல்லாம் நோட்டில் எழுதி வைப்பார். அவைகளுக்கான விளக்கம் என்ன என்று இன்னும் கூட கணித விழால் முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த அளவுக்கு அவருக்குள்ளே ஞானம் வந்திருக்கின்றது. சகுந்தலா தேவி என்பவர் கூட கணினியை விட மிக வேகமாக கணக்கு செய்கின்றவர் என்பதை அறிகின்றோம். சமீபத்தில் இப்போ ரமேஷ் பாபு பிரக்ஞானந்தா என்கின்ற தமிழ்நாட்டு சிறுவன் இன்டர்நேஷ்னல் செஸ் சாம்பியன் ஆயிருக்கான். சின்ன வயசில் ஆயிருக்கான். அப்போ இவங்களால் எப்படி செய்ய முடிஞ்சது என்று சொன்னால், ஏதோ ஒரு காரணத்தினால் இவர்களுக்கு முன் பிறவியிலேயே இதற்குரிய ஞானம் இருந்திருக்கின்றது. அங்கே முழுமை அடையாமல் அது இந்த பிறவிலே தொடர்கின்றது என்பதை என்கின்ற விளக்கம்தான் நாம் இது சரி என்று தோன்றுகின்றது. இப்படி ஒருவன் அறிவாளியாக இருக்கின்றான் என்று சொன்னால், அவன் அறிவை வளர்த்துக் கொள்கிறான் என்று சொன்னால், அந்த அறிவானது அந்த பிறவியோடு போய்விடவில்லை. இறந்து விட்டால் உடலை எரித்து விடுகின்றோம். எரித்த உடலோடு எல்லாம் சென்று விடுவது என்பது அல்ல. அதை தாண்டி உடல் எரிக்கப்பட்டாலும் புதைக்கப்பட்டாலும் சரி, இந்த அறிவு ஞானம் என்பது அடுத்த பிறவியிலும் கூட தொடர்கிறது என்பதைத்தான் ஆழ்ந்து கவனித்த ஆன்றோர்கள் சொல்லுகின்றார்கள். அதையே தான் நம்முடைய திருவள்ளுவர் மிக அழகாக இந்த குறளிலே சொல்லுகின்றார். வாருங்கள், அது என்ன குறள் என்று நாம் பார்க்கலாம்.
ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து என்று இந்த கல்வி அதிகாரத்தின் முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டாவது குறளிலே சொல்லுகின்றார். அதாவது ஒருமைக்கண் என்றால் மன ஒருமையுடன் தான் கற்ற கல்வி, ஒருவன் கற்ற கல்வியானது ஒருவருக்கு அவனுக்கு எழுமையும், எழுமையும் என்றால் ஏழு பிறவிக்கும், ஏமாப்பு உடைத்து, ஏமாப்பு என்றால் காவலன், நல்ல காவலனாக அமைகிறது என்று சொல்லுகின்றார். பாருங்களேன், இந்த பிறவியில் நாம் எந்த அளவுக்கு அறிவை வளர்த்துக் கொள்கின்றோமோ அந்த அறிவானது இந்த பிறவியிலே நம் சாவோடு முடிந்து விடவில்லை. நாம் பெற்ற இந்த அறிவானது ஏழு பிறவிக்கும் நமக்கு துணையாக கூட வருகிறது என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இப்போ ரெண்டு விஷயம் இங்கே புரிஞ்சுக்கணும். ஒன்று, மறுபிறவி இருக்கிறது என்பதை திருவள்ளுவர் நம்புகிறார், வலியுறுத்துகிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மறுபிறவி என்பது ஹிந்து தர்ம சாஸ்திரத்தில் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கிறது. பாரத நாட்டுக்குள்ளே வந்த மதங்களாகிய கிறிஸ்தவமோ இஸ்லாமோ மறுபிறவி ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆகவே வள்ளுவர் என்பவர் கிறிஸ்தவர் என்று சொல்லப்படுகின்ற வாதம் பொய் என்பது இந்த குறளால் நிரூபணமாகின்றது. எழுமையும் என்றால் ஏழு பிறவி. இப்போ மறுபிறவி மட்டுமல்ல, ஏழு பிறவிக்கும் நீங்கள் பெறுகின்ற அந்த அறிவானது உங்களுக்கு துணை நிற்கிறது என்று திருவள்ளுவர் சொல்லுகின்றார். ரெண்டாவது, திருவள்ளுவர் தான் சனாதனி என்பதைத்தான் இந்த குறள் மூலம் மீண்டும் நமக்கு சொல்லுகின்றார். அப்படி கல்விக்கு முக்கியத்துவம் தருகின்ற வள்ளுவர், கல்வியை நாம் பெற வேண்டும் என்று சொல்லுகின்ற வள்ளுவர், நாம் கல்வி கற்றால் ஏழு பிறவிக்கு நமக்கு துணை நிற்கும் என்று வலியுறுத்துகின்ற காரணத்தினாலே நாம் கல்வி கற்றவராக, ஞானம் பெற்றவராக, மெய்யறிவு பெற்றவராக, தெய்வீக ஞானம் உடையவராக வாழ்க்கையை வாழ்ந்தால்தான் இந்த பிறவி மட்டுமல்ல, அடுத்த பிறவி என்று இருந்தால் அந்த பிறவியிலும் நமக்கு துணை நிற்கும், நல்லபடியும் வாழ முடியும் என்று சொல்லுகின்றார். எனவே நாம் விடாது கற்போம், நம்மை சுற்றி இருக்கின்றவர்களுக்கு கல்வி கற்க வாய்ப்பை கொடுப்போம், பல்வேறு வழிகளில் ஞானத்தை பெருக்குவதற்கான வழிகளை தேடுவோம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் ஸ்ரீ டிவியை கவனித்து வந்தால் போதும், விஷய தானம் இங்கே கொடுக்கப்படுகின்றது. பாரத நாட்டு கலாச்சாரம் என்ன, பாரத நாட்டு சிந்தனை மரபு என்ன, கீதை என்ன சொல்லுகிறது, ராமாயணம் என்ன சொல்லுகிறது, சான்றோர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், சிலம்பு என்ன சொல்லுகின்றது, நம்முடைய ஆத்திச்சூடி என்ன சொல்லுகின்றது, சிவபுராணம் என்ன சொல்லுகின்றது, சிவானந்தலகர் என்ன சொல்லுகின்றது என்று பல்வேறு பாரத நாட்டு விஷயத்துக்குரிய அறிவுகளை ஸ்ரீ டிவி கொடுக்கின்றது. ஸ்ரீ டிவியை நீங்கள் கவனித்து வந்தால் கூட உங்களுடைய அறிவு பெருகும், ஏழு பிறவிக்கு உங்களுக்கு துணை நிற்கும் என்பதைத்தான் வள்ளுவர் சொல்வதாக நாம் புரிந்து கொள்ளலாம். அவ்வகையிலே திருக்குறள் சொல்கின்றபடி அறிவை பெருக்குவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.